அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. இன்று பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு துலாம் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா பழனி ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலுமே ஒவ்வொரு பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே தாங்க இருக்குது. முக்கியமாக கடன் பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த கடனை நான் எப்படி தீர்ப்பேன் அப்படின்னு தெரியாமல் வழி தெரியாமல் இருக்கிறாங்க. நாம் சின்னதாக வாங்கக்கூடிய கடன் இன்னைக்கு பெரிய அளவில் மலை போல் உங்களுக்கு நிற்கலாம். அந்த கடனை எப்படி கட்டணும் அப்படிங்கிறது தெரியாமல் முழிச்சிட்ருப்பீங்க. அதற்கு நம்ம சரியான வழிபாடுகளும் சரியான பரிகாரங்களும் செய்யும்போது கண்டிப்பாக அந்த கடன் பிரச்சனையில இருந்து விடுபட முடியும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமையும். உங்களுடைய மனது தெளிவாக இருக்கும். விருப்பங்கள் நிறைவேறி திருப்தி கிடைக்கும். இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் சுமூகமான விளைவுகள் காணப்படலாம். திறமைக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாளாக அமைகிறது. காதல் உணர்வுகளை இன்று வெளிப்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மிகவும் சிறப்பாக இருக்கும். பணத்தை நீங்கள் புத்திசாலித்தனமாக கையாளுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிறந்த தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு யதார்த்தமாகவும் தொழில் சார்ந்த அணுகுமுறையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். இன்று பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். இசை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை சிறிது கவனத்தோடு மேற்கொள்ள வேண்டும். இன்று பணிகளை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். பணிகளை எளிதாக ஆற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நல்ல நாளாக இன்றைய நாள் இல்லை. துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண இழப்பு ஏற்படாமல் இருக்க நீங்கள் கவனமாக எதையும் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. பணிகளை முன்கூட்டியே திட்டமிடுவது நல்லது. இன்று நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படுகிறது. கூடுதல் பணிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கலாம். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் விவாதத்தில் ஈடுபடுவீர்கள். உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். அன்பை வளர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டின் புனரமைப்பு மற்றும் மராமத் பராமரிப்பிற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுடைய தாயின் உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே பணத்தை செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமான நாளாக இருக்கும். புத்துணர்ச்சியோடு இருப்பதாக உணர்வீர்கள். சுப காரியங்களில் பங்கு கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றிகரமான பலன்கள் காணப்படும். இன்று சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது திருமணத்தை திட்டமிடலாம். இன்று அதற்கான ஆதாயங்களை செய்து நீங்கள் மகிழலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீராக இருக்கும். உங்களால் சிறிது பணத்தை சேமிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. முயற்சி வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமைகிறது. எதிர்பாராத நன்மைகள் கிடைப்பதற்கான சாத்தியம் உள்ளது. இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டியது நல்லது. மோதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய செலவுகள் ஏற்படும் காரணத்தால் உங்களால் அவற்றை சமாளிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தொடைவலி போன்று சிறு பிரச்சனைகள் உங்களிடம் காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். மனதை தெளிவாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாகவும் அதில் நீங்கள் மும்முரமாகவும் இருக்க வேண்டிய வாய்ப்புள்ளது. அனுசரித்து போவதன் மூலமாக பணிகளை வெற்றிகரமாக முடிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சிவசப்பட்டு காணப்படுவீர்கள். இந்த போக்கை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக சோர்வோடு காணப்படுவீர்கள். தலைவலி இன்று காணப்படலாம். இதனால் அசௌகரியமாக உணர்வீர்கள். இருந்த போதிலும் மன ஆறுதல் பெறுவதற்கான காரணங்களை இன்று சமாளிப்பீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது சிறப்பு. சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணிகளை முடிக்க முன்கூட்டியே திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். சொந்த பந்தங்களோடு அன்பை வளர்த்து கொள்ள வேண்டியது மிகவும் சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு சாதகமான நாள் அல்ல. நீங்கள் தேவையற்ற பணத்தை இன்று செலவு செய்ய நேரிடலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிதமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. கால்வலி மற்றும் தலைவலி போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரைவில் முன்னேற்றம் கிடைக்கும். குறைந்த முயற்சியில் இன்று உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். முயற்சிக்கு பாராட்டு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வேலைக்கான வாய்ப்பு கிடைக்கும். திறமையை உணர்ந்து கொள்ள இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உடன் பிறந்தோருடன் நல்லுறவை வளர்த்துக் கொள்வீர்கள். துணையுடன் இன்று தரமான நேரத்தை செலவிடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிகளவில் காணப்படுகிறது. உங்களால் பணத்தை அதிகளவில் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் திருப்தியும் தைரியமும் காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, பல செயல்கள் காணப்படும் நாளாக அமைகிறது. நீங்கள் இன்று புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களது காரியங்களை மேற்கொள்ள வேண்டும். இன்று வார்த்தைகளில் அதிக கவனம் வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் மாற்றங்கள் காணப்படலாம். பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கலாம். இன்று பணியிடத்தில் பிறரோடு பேசுவதற்கு முன் எண்ணங்களில் கவனம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் அல்ல. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் இன்று சுமையாக காணப்படலாம். பணத்தை சாதுரியமாக நிர்வகிப்பது கடினமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் போன்ற பாதிப்பு காணப்படலாம். பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கிய பரிசோதனை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சராசரி பலன்கள் கிடைக்கும். நீங்கள் விரைந்து முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்று உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் உறவு முறையில் சில பிரச்சனைகள் காணப்படலாம். இன்று பாதிக்காத வகையில் நீங்கள் அனுசரித்து செயல்படுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் அல்ல. சில அமைதியற்ற தருணங்கள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால் மற்றும் தொடைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக இருக்கலாம். பணிகளை எளிதாக கையாள வேண்டியது கடினமாக இருக்கலாம். வெற்றிக்காக நீங்கள் திட்டமிட வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் அல்ல. துணையுடன் நெருக்கத்தை இன்று தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. தக்க நேரத்தில் உணவை உட்கொள்ள வேண்டியது சிறப்பு.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாளாக இருக்கும். மனது இன்று தெளிவாக இருக்கும். விருப்பங்கள் நிறைவேற்றி திருப்தி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் சுமூகமான விளைவுகள் காணப்படும். திறமைக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் இன்று அமைகிறது. காதல் உணர்வுகளை வெளிப்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை வளர்ச்சி தரும் வகையில் இருக்கும். பணத்தை நீங்கள் புத்திசாலித்தனமாக செலவு செய்வீர்கள். இன்று குடும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.